ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, தேனி டிஸ்ட்ரிக்டில் தேனி டு போடி போகிற வழியில் இருக்கிற ஒரு புது வீடு தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடு பார்த்திங்கன்னா மொத்தமாக 4 சென்ட்டில் அமைஞ்சிருக்கு. தெற்க பார்த்த பிளாட், கிழக்க பார்த்த வாசல், நல்ல வீடாக இருக்குது. ஸோ வீட்டோட அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹால், ஒரு கிச்சன் வித் டைனிங்கோடு இருக்குது. ஒரு சாமி ரூம், 2 பெட்ரூம், நல்ல மாஸ்டர் பெட்ரூமாக இருக்குது. 2 பெட்ரூமே அட்டாச்சோடு இருக்குது. வெஸ்டர்ன் டாய்லெட்டும் இருக்குது, இந்தியன் டாய்லெட்டும் இருக்குது. வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு தனி ஒரு சின்ன ரூம் மாதிரி இருக்குது. ஃபுல்லாக வந்து கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. வீட்டில் வந்து கீழே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா டைல்ஸ் போட்டிருக்காங்க. கார் பார்க்கிங் வசதி இருக்குது. தண்ணி வசதி போர் இருக்குது. பாதை வசதி 30 அடி பாதை வசதி குடியிருப்பு பகுதியிலேயே அமைஞ்சிருக்கு. அண்ட் பக்கத்துலேயும் பார்த்தீங்கன்னா எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. பஸ் போகிற தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 300 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இந்த வீடு அமைஞ்சிருக்கு. நல்ல வீடாக இருக்குது, புது வீடாக இருக்குது, கார் பார்க்கிங் வசதி இருக்குது அண்ட் எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. ஸோ இந்த வீட்டோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 60 லட்சம் சொல்கிறாங்க. உடனே பத்திரம் போடுற மாதிரி இருந்துச்சுன்னா 58 லட்சத்துக்கு பேசி கம்மி பண்ணிக்கலாம். ஸோ இதோட ரேட் அண்ட் இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம். இந்த வீட்டை நேரில் பார்க்கணும், இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா S.திருவரங்கன், Sri Meenakshi Real Estate 7373797936 இந்த Contact நம்பர் கால் பண்ணி இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.